அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த நம்ம கிரகமண்டலம் 9 நவக்கோள்கள் இருக்கின்றன என்று நாம் ஜோதிடத்திலே அறிந்து வைத்திருக்கின்றோம். சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் 10வது ஒரு கிரகம் கண்டறியப்பட்டது. இதனால் ஜோதிடக்கலை பற்றி ஒரு விமர்சனம் எழுந்தது. அது குறித்த விளக்கம் தரும் ஒரு video தான் இது. ஜோதிடக்கலையில் நம் பாரதத்தில் முன்னோடியாக இருப்பது கேரள மாநிலம்தான் என்பது நாம் அறிந்தது. இதில் பிரஸ்னம் என்பதும் ஒரு வகை. அந்த வகையில் கோவில்களுக்கு அஷ்டமங்கல பிரசன்னம் பார்ப்பதில் உலக பிரசித்தி பெற்றவர் திரு unnikrishnanpanikar அவர்கள். அவர்கள் விளக்கியது, வானியலில் 9 கோள்கள் இருப்பதை நாம் அறிவோம். அதாவது புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரானஸ், நெப்டியூன், புளூட்டோ என இந்த 9 கோள்கள் இருந்தாலும் இதில் முதல் 6 கோள்கள் நமக்கு ரொம்பவும் பரிச்சயமானதாக இருக்கின்றன. ஏன் தெரியுமா? இந்த 9 கோள்களில் 6 கோள்கள் மட்டும் நமது வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்டவை. ஜோதிட சாஸ்திரத்திலும் இந்த 6 கோள்களின் நிலையை, அதாவது 7இல் கேது, 4இல் செவ்வாய், 3இல் சனி, சூரியன் என்று விவரிப்பது ஒரு ராசிக்குரிய கட்டங்களில் இந்த 6 கோள்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கின்றன என்பதை கொண்டுதான் பலன்களை கணிக்க முடியும். அதனால்தான் இந்த 6 கிரகங்களின் அமைப்பு நிலை நம்முடைய வாழ்க்கையோடு தொடர்புடையவை. இது தவிர ஏனைய கோள்களான இந்த யுரானஸ், நெப்டியூன், புளூட்டோ ஆகியவை நமக்கு சம்பந்தம் இல்லாதவை. திடீரென இப்படி கோள்களின் நிலையை குறித்து விளக்குவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சமீபத்தில் அறிவியல் வல்லுநர்கள் இந்த 9 கோள்கள் தவிர 10வதாக ஒரு கோள் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கின்றனர். இது பற்றிய செய்திகளை உங்களில் பலர் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் மூலம் அறிந்திருப்பீர்கள். அந்த புதிய கோளுக்கு விஞ்ஞானிகள் செட்னா என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இது பற்றிய ஆராய்ச்சிகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருப்பது ஒருபுறம் இருக்க, கடந்த மாதம் பெங்களூரில் சந்தித்த ஆங்கில பத்திரிகையின் நிருபர் ஒருவர், அதாவது அந்த நேரத்தில் திரு உன்னிகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், என்னிடம் இது பற்றி கேட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். புதிதாக ஒரு கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஜோதிடத்தில் கிரக நிலைகளின் இடத்தை கொண்டுதானே கணிப்புகளை வெளியிடுகிறீர்கள். இந்த 10வது கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் உங்களின் கணிப்பு முறையில் ஏதேனும் மாற்றம் இருக்குமா? அல்லது ஜோதிட ரீதியாக இப்படி ஒரு கிரகமே இருக்காது என்கிறீர்களா? அப்படி இருக்கும் என்றால் அது ஜோதிட சித்தாந்தத்தில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்? புதிய கோளின் வருகையை கணக்கில் கொண்டால் இதுவரை நடைமுறையில் உள்ள ஜோதிட கணக்குகளில் வேறுபாடு ஏதும் ஏற்படுமா என்றெல்லாம் பலவிதமான கேள்விகளை ஒரே மூச்சில் என்னோடு கேட்டு முடித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். உங்கள் பதிலை வைத்து நான் ஒரு பெரிய கட்டுரையை எழுத வேண்டும் என்றெல்லாம் உற்சாகமாக சொன்னார். அவரிடம் நான் சொன்னேன் என்று திரு unnikrishnanpanikar அவர்கள் கூறுகின்றார். உங்கள் கேள்விகள் அனைத்தும் சரியானவைதான். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவான ஜோதிடக்கலையில் சனி கிரகத்துக்கு பிறகு உள்ள, அதாவது யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ எந்த ஒரு கோளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்காக அந்த காலத்தில் இப்படி 3 கோள்கள் இருப்பது அப்போதைய பண்டிதர்களுக்கு தெரியாமலும் இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சில புராதன நூல்களில் மட்டும் யுரேனஸை பற்றி ஆங்காங்கே சிறு குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே சனி கிரகத்துக்கு அப்பால் உள்ள கிரகங்களுக்கு வேண்டுமென்றே யாரும் ஒதுக்கிடவும் இல்லை, அது பற்றி அறியாமலும் இல்லை. யுரேனஸை பற்றி பிரஜாபதி என்ற பெயரில் சில நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரத்தில் மனித ஜீவிதத்துடன் தொடர்பு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி ஏன் குறிப்பிட வேண்டும் என்பதால் தான் அவற்றை பற்றி குறிப்புகள் கூட இல்லை என்று கருதுகிறேன். சனி கிரகத்துக்கு பின்னால் உள்ள மற்ற கிரகங்களையே ஜோதிட சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற போது கோடான கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள, அதுவும் ஒரு புதிய கண்டுபிடிப்பான கிரகநிலை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதன் காரணமாக ஜோதிட சித்தாந்தங்களிலோ மனிதர்களின் வாழ்க்கை முறைகளிலோ எந்தவித மாற்றமும் வர போவதில்லை. அப்படி ஒரு கிரகம் மூலம் ஜோதிடக்கலைக்கு எந்த பயனுமில்லை என்கிற போது அதை பற்றி ஏன் ஆராய வேண்டும்? அதற்காக அந்த புதிய அறிவியல் கண்டுபிடிப்பை நான் ஒன்றும் குறை கூறவில்லை. அதனால் ஜோதிடத்துறையில் இருப்பவர்களுக்கு எந்தவிதமான சாதகமோ அல்லது பாதக பலன்களோ ஏற்பட போவதில்லை என்பதற்காக இதை குறிப்பிடுகிறேன். எனவே 10வதாக கண்டுபிடிக்கப்பட்ட கிரகத்தினால் ஜோதிட கணிப்பு முறையிலோ பயன்பாட்டு முறையிலோ எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்படி ஒரு மாற்றம் இப்போது மட்டுமல்ல, இன்னும் 11வது 12வது என அடுத்தடுத்து கிரகங்களை கண்டுபிடித்தால் கூட அதுவும் ஜோதிட வழிமுறைகளையோ நெறிமுறைகளையோ எந்தவித மாற்றமும் செய்துவிடாது, செய்துவிடவும் முடியாது என்று நான் சொன்னேன் என்று இவர் குறிப்பிடுகிறார். அதற்கு அந்த பத்திரிகையாளர், எனக்கும் ஜோதிடத்தில் ஈடுபாடு உண்டு, ஆனால் நீங்கள் இப்போது சொன்ன பிறகுதான் யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என்ற 3 கிரகங்கள் கூட நம் ஜாதக கணக்கீட்டில் சேர்த்து கொள்ளப்படவில்லை என்பது தெளிவாகிறது. இந்த சின்ன விஷயம் கூட தெரியாமல் போய்விட்டதே என்று தோன்றுகிறது. அவர் மட்டுமல்ல, நம்மிலும் பெரும்பாலானவர்களுக்கும் இந்த விஷயம் தெரிவதில்லை என்று சக்தி விகடனின் இதழுடன் இணைப்பு என்று 32 பக்க இணைப்பு என்று 17/7/2004 தேதி குறிப்பிட்ட சக்தி ஜோதிடம் என்ற இதழில் திரு unnikrishnanpanikar அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார் என்பதை கூறிக்கொள்கிறேன்.